ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம பட்டுப்புழு செட்டுங்க. பட்டுப்புழு வளர்க்கும் மனை, பட்டுப்பூச்சின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பட்டுப்புழு வந்து இங்கே தான் வளர்க்குறோம் நாங்கள். இதுதான் அது ஷெட்டு, நம்மளுடைய ஷெட்டு இது. இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்டுப்புழு வந்து நமக்கு டெலிவரி கொடுத்தாங்க. பன்னெண்டு ஒரு மணி ஆயிடுச்சு நைட்டு. இதுதாங்க அந்த பட்டுப்புழு எப்படி இருக்குன்னு பாருங்கள். பூச்சியை நல்லா பாருங்கள், எந்த மாதிரி இருக்குது, என்ன பண்ணுதுன்னு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த